கணவன் அமைவதும்இறைவன்கொடுத்த வரம். அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார். வசந்த், வா வா, என்ன இது வரேன்னு போனில் கூட சொல்லாமல்? நந்தினி வரலையா? இல்லப்பா, புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு. ஒரு வாரம் ஆபீஸுக்கு லீவ் போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். அவன் முகத்தில் தெரிந்த சோகம், கவலை, ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார். அம்மா எங்கப்பா? டாக்டர் கான்ஃபரன்ஸுக்காக ஏற்காடு போயிருக்கா, நாளைக்கு வந்துருவா. நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, அம்மா இன்னும் வேலைக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது, அவ செய்யற தொழில் அப்படி, புனிதமான மருத்துவ தொழிலாச்சே. சரி, நீ என்ன குடிக்கிற, காஃபியா டீயா? இருக்கட்டும்பா, ட்ரெயின்ல விட்டு இறங்கியதும் காஃபி ஷாப்ல குடிச்சுதான் வந்தேன். உட்காருங்கப்பா, உங்ககிட்ட தனிமையில மனசு விட்டு பேசலாம்னு தான் பெங்களூர்ல இருந்தே வந்தேன். அம்மா வீட்டில் இல்லாதது ரொம்பவும் நல்லதா போச்சு. புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார். தெரியுதுப்பா, நீ ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு உன் முகபாவனையே சொல்லிடுச்சு. என்ன விஷயம்ப்பா? மென்மையா கேட்கும் அப்பாவை பார்த்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா. நந்தினியை நான் கல்யாணம் பண்ணது என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேன்னு பயமா இருக்குப்பா. மூன்று வருஷமா காதலிச்சு ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு திடமா முடிவு செஞ்சு அவ விருப்பப்படியே தானே நந்தினியின் கழுத்தில் தாலி கட்டினேன். திருமணம் முடிந்த ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள்? புரியாமல் அவனை பார்த்தார். ஆமாப்பா, என்னோட தனித்தன்மை இழந்துட்டேன்னு தோணுது. எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா. தானும் சம்பாதிக்கிறோங்கிற திமிரு அவ உடம்புல ஊறி போயிருக்கு. வெளியே போறது வர்றது, சமையல் எல்லாமே அவ விருப்பம்தான். அது மட்டுமல்ல, நானும் வேலைக்கு போறவ, நீங்களும் வீட்டிலே வேலைகளை பகிர்ந்துக்கணும் கட்டாயப்படுத்துறா. அவளோட போராடி தோத்து போயிட்டேன்ப்பா. எது பேசினாலும் அது விவாதமா மாறி சண்டையில தான் முடியுது. என்னோட ஒத்து போகிற எண்ணம் அவ மனசுல கொஞ்சம் கூட இல்ல. பேசாம நல்லபடியா இரண்டு பேரும் பிரிஞ்சிடுறதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. வசந்த், உன் மனசு பிடிச்சவளை தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்க எந்த காலத்தும் உன் விருப்பத்துக்கு தடையே சொன்னதில்லை. இப்பவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல. இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவங்க சொல்லி அதை நீ சரிப்படுத்த முடியாது. நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதாதான் போச்சு. தனிமை தான் நல்ல விதமா யோசிக்க வைக்கும். என்னை பொறுத்தவரை உன் மேலையும் நந்தினி மேலையும் எந்த தப்பும் இருக்காதுன்னு தோணுது. எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது வசந்த். யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம். வசந்த், என்னடா இது, நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்க, நந்தினியை கூட்டிட்டு வரலையா? அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சே. வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிறாளா? அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டிட்டு வாப்பா. மருமகளை பற்றி ரேவதி விசாரித்து மௌனமாக இருந்தான் வசந்த். இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன்.
இன்றைய சமையல் உன்னோட special fried rice paneer butter masala, ஓகேவா? கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான். அம்மா எவ்வளவு நல்லவள். இந்த வயதிலும் சுறுசுறுப்பாய் இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா. உன்னிடம் நந்தினி பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன்? மனம் தவித்தது. எங்கே வசந்த்? அப்பாவை அரை மணி நேரமா காணோம். அதற்குள் அங்கு வந்தவர் மனைவி புன்னகையுடன் ஏறிட்டார். எங்க போனீங்க? இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா? ம் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற. அம்மாவும் பிள்ளையும் பேசிட்டு இருக்கிற போது நான் ஃப்ரிட்ஜில் இருந்த காய்கறியை எடுத்து வெட்டி வச்சிட்டு இருக்கேன். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நானே உங்ககிட்ட அந்த உதவி கேட்கணும்னு நினைச்சேன். என் மனசுல இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே நீங்களே போய் செஞ்சிட்டீங்க. அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கு. எனக்கும் நந்தினிக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது? சாயந்தரம் சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாட அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். மகனை பார்த்து புன்னகைத்தவள், சொல்லு வசந்த், அப்புறம் எப்படி உன் லைஃப்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நந்தினி என்ன சொல்றா? நான் ஒரு பைத்தியம், மூணு வருஷமா ஒருத்தர் ஒரு விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயம் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் தான் போயிட்டு இருக்கோம், எனக்கு தெரியும். தேவையில்லாம கேக்குறேன். அது சரி, நீ மட்டும் வந்ததுக்கு நந்தினியை கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும்ல. அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற? முப்பது வருஷமா தாமதத்தில் உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா? மகனை விழிகள் அகல பார்த்த ரேவதி, அப்பாவை பத்தி தெரிஞ்சு இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசுல வந்தது? என்னை பார்த்தா நிறைவா வாழுற மாதிரி தெரியலையா? அதுக்கு இல்லம்மா, உங்க இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாது இல்லையா? அந்த காலத்துல நடந்த சில சம்பவங்கள், மனசுக்கு நெருடலான விஷயங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு, இப்படி எதுவும் உன் வாழ்க்கையில நடந்ததா? அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு? ஒரு ஆர்வத்தில் கேட்டேன். புரியுது வசந்த், உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்க வாழ்க்கையில நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர்ற, அப்படிதானே? இந்த விஷயத்துல நான் ரொம்ப கொடுத்து வச்ச வசந்த். உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு கல்யாணம் ஆனப்ப பதினெட்டு வயசு. எனக்கு படிப்பின் மேல இருக்கிற ஆர்வத்தை பார்த்துட்டு உன் அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜ்ல சேர்த்து படிக்க வச்சாரு. என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையில சந்தோஷப்பட்டாரு. கடைசி வருஷம் படிப்பு முடியும் சமயம் நீ பிறந்த. உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலா கண் விழிச்சு அவர் தான் உன்னை வளர்த்தாருன்னு சொல்லணும். ரேவதி, நீ ராத்திரியில கண் முழிக்க வேண்டாம். குழந்தை தான் நான் பாத்துக்கிறேன். படிச்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்து ரொம்ப சிரமப்படாத. ராத்திரி நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டுடும். நீ ரெஸ்ட் எடு ரேவதி என்பார். உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு. இன்னைக்கு சொசைட்டில நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்க அப்பா தான். கணவன் மனைவிங்கிறது வெறும் மூணு முடிச்சுல ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லப்பா.
அதையும் தாண்டி உள்ளுணர்வோடு ஒருத்தரை ஒருத்தர் மனசார ஏத்துக்கணும். அவரவர் நிறை குறைகளோட வாழ்வதுதான் உண்மையான தாம்பத்தியம். நீ நாலு வயசு சிறுவனா இருந்தபோது ஆபீஸில் நடந்த கையாடலில் வேண்டாதவங்க உங்க அப்பாவையும் இழுத்துவிட ஒரு வருஷம் வேலை இழந்து அவர் வீட்டிலேயே இருந்தப்ப என் சேலை துணிமணிகள்லாம் துவைச்சு போட்டிருப்பாரு தெரியுமா? இங்க பாரு ரேவதி, இந்த கேஸ்ல என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணம் ஆயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போகத்தான் போறேன். அது வரைக்கும் உனக்கு உதவியா இருப்பது எனக்கு சந்தோஷம்தான் என்பார். இன்னை வரைக்கும் உங்க அப்பா கூட நான் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனைவிங்கிறவ தனக்கு இசைவாக தான் நடக்கணும், தனக்கு அடங்கி தான் நடக்கணும், தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணுங்கிறது நினைக்கிறவங்க மத்தியில் என்னோட திறமைகளை ஊக்குவிச்சாரு. தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்னை உயர்வான இடத்தில் வச்சு பார்த்த பெருமைப்படுறாரே, அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுவதும் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்ப்பா. குரல் நெகிழ பேசும் அம்மாவை பார்த்தான் வசந்த். இங்கே வா, போனில் நந்தினி இருக்கா, ரெண்டு நாளா உடம்பு சரியில்லையா, ஆபீஸுக்கு போகாம வீட்டில் தான் இருக்காளாம். நான் தான் தனியா இருக்காளேன்னு போன் பண்ணி பேசினேன், நீ ரெண்டு வார்த்தை பேசிடு. ரேவதி அழைக்க போனை வாங்கி, என்ன உடம்பு சரியில்லையா? ஆமா, காய்ச்சல் அதிகமா இருக்கு, மாத்திரை போட்டுட்டு வீட்டுல தான் இருக்கேன். நீங்க தான் நான் எப்படியாவது போட்டு என்னன்னா பண்ணட்டுன்னு போயிட்டீங்க. நீங்க பக்கத்துல இருந்தா அதுவே எனக்கு பெரிய பலன். உங்களை பிரிஞ்சு இருக்கிற சமயத்துலதான் தோணுது. நானும் வார்த்தைகளாலே உங்களை நிறைய காயப்படுத்தியிருக்கேன். உங்ககிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகம் காட்டின காலம்தான் அதிகம். உங்க மனசுல இருந்து விலகிட்டு வரேன்னு இந்த தனிமை தான் எனக்கு புரிய வச்சுச்சு. நீங்க எப்ப வர்றீங்க? குரல் தழுதழுக்க நந்தினி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் வசந்த். நானும் ஈகோ பார்த்து நந்தினி விஷயத்தில் கடுமையாகத்தான் நடந்திருக்கிறேன். அம்மா சொன்னது போல் அவரவர் நிறைகுறைகளோடு மனசார ஏத்துக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம். நானா நீயாங்கிற போட்டிக்கே இதில் இடமில்லை. இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன்? என்னங்க பேச்சையே காணோம்? இன்னும் என் மேல இருக்கிற கோபம் குறையலையா? சாரிங்க. அதெல்லாம் இல்ல நந்தினி, இன்னைக்கு ஈவினிங்கே பிளைட்டை பிடிச்சி ராத்திரிக்குள்ள அங்க வந்துடுறேன். Take care, bye. என்றும் இல்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய வசந்தாக மகன் பேச அவன் மனதில் ஏற்பட்ட சலனங்களும் சஞ்சலங்களும் மறைந்துவிட்டதை புரிந்து கொண்டார் அப்பா. அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார்.